Jothida ragasiyangal YouTube channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிடரே அழகுராஜா. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவுகள் என்ன அப்படின்னா, நிறைய குழந்தைகள் சார் படிக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய குழந்தைகள் என்ன சொல்றாங்கன்னா படிக்க மாட்டேங்கிறாங்க சார், படிக்கிறாங்க சார், எல்லாம் மறந்து போயிடுது அப்படிங்கிறத நிறைய சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகளை சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு கோயிலையும் நிறைய சொல்லியிருக்கோம். அது எளிய ஒரு தெய்வ வழிபாடும் ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போறோம். இது குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்காகவும் நல்லா படிக்கிறதுக்காகவும் ரொம்ப சிம்பிளான எளிய வழிபாடு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை நாளில் ஹயக்ரீவருக்கு போய் ஏலக்காய் மாலை போட்டு, ஹயக்ரீவருக்கு ஹயக்ரீவர்னு சொல்லுவாங்க, அவருக்கு பெருமாள் கோயிலில் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் ஏலக்காய் மாலை போட்டு ரெண்டு மாலை போட்டு இன்னொரு மாலையை வாங்கிட்டு வந்து அந்த ஏலக்காய் நல்லா தட்டி போட்டு அல்லது அப்படியே போட்டு கொதிக்க வச்சு பாலில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த ஏலக்காவோடைய பால் கொடுங்க. புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நாளில் கண்டிப்பாக அந்த குழந்தை நன்றாக படிக்கும். அதே மாதிரி நம்ம அரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு, மாவு அடிச்சு மாவிளக்கு போடுவோம் அம்மன் கோயிலுக்கு, இது எல்லாத்துக்கும் வழக்கம் இருக்கும். அந்த மாவு அடிக்கும் போது அந்த நம்ம ஹயக்ரீவருக்கு வந்து அர்ச்சனை செய்த அந்த ஏலக்காயை மாவுல போட்டு இடிச்சு அந்த மாவை அந்த குழந்தைங்களுக்கு வெள்ளிக்கிழமை புதன்கிழமை கொடுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைங்க நல்லா படிக்கும். இதுக்கடுத்து முளைப்பயிர் அப்படிங்கிறது தெரியும். நம்ம ஒரு சாதாரணமான நவதானியங்களை ஒரு பயிரை ஈரத்தில் தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கடுத்து ஈரத்துணியில கட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த பயிர் முளைக்கும். அதுக்கு பேர் முளைப்பயிரும்பாங்க. அதை வந்து பச்சை பயிர், அதிலே பாசி பயிறுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த புதனுக்கு உண்டான கரகத்துவம் அது. அந்த பாசி பயிரை முளைப்பயிராக கட்டி அதில் நீங்கள் டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, டைமண்ட் கல்கண்டு போட்டு நீங்கள் அந்த குழந்தைக்கு புதன்கிழமை புதன்கிழமை முளைப்பயிர் மட்டும் கொடுங்க. பச்சையாவை வேக வைக்காம முளைப்பயிராகவே கொடுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை நல்லா படிக்கும். இந்த நிறைய படிக்காத குழந்தைங்க, படிப்பு வராத குழந்தைங்க, இல்லை படிச்சுட்டு இருக்கவங்க இன்னும் நல்லா படிக்க இந்த எளிய தாந்திரிக பரிகாரத்தையும் ஹயக்ரீவருக்கு நீங்கள் புதன்கிழமை நாளில் போயிட்டு அந்த குழந்தை பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு மறக்காம ஏலக்காய் மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைங்க நல்லா படிக்கும். இது போன்ற எளிய தெய்வீக பரிகாரமும் தாந்திரிக பரிகாரமும் வகுப்பாக எடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீக் வகுப்பு இருக்கு. கலந்துக்கன்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக ஸ்கிரீன் நம்பருக்கு தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் நிறைய உங்களுக்கு உண்டான பிரச்சனை என்ன இருக்கோ அந்த பிரச்சனையை நம்ம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு உண்டான பதிவுகள் அடுத்தடுத்து நான் பதிவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி.